அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம மாடி தோட்டத்தில் புதிய செடிகள் வைக்கிறதுக்கு மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். மண் கலவைக்கு தேவையான மாட்டு தொழு உரம் அள்ளுறதுக்காக இயற்கை எழில் கொஞ்சம் ஈரான ஏரிக்கரையில் இருக்கிற நண்பருடைய கிராமத்துக்கு வந்திருக்கோம். கிராமங்கள் என்றாலே கொள்ளை அழகு தாங்க. பார்க்குற இடம்லாம் பசுமையாகவும் நீர்நிலைகள்லாம் தூய்மையாகவும் எல்லா திசைகளிலையும் அந்த பறவைகளுடைய சத்தங்களும் கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்க, புதுக்கோட்டை பொண்ணு ஒரு விடுகதை போட்டா அடி காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுல. பயிரை அறுவடை பண்ணும் போது அடிக்கட்டையை காட்டில் விட்டுட்டோம், நடுவில் உள்ளதை மாட்டுக்கு போட்டோம், நுனியை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஏன் அடிக்கட்டையை காட்டில் விட்டோம்? சாப்பிட முடியாது அதனால் விட்டோம். ஏன் இந்த வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம்? சாப்பிட முடியாது அதனால் போட்டோம். நுனியில் உள்ளது சாப்பிடணுன்னு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாது மாட்டுக்கு வச்சிட்டோம். அப்போ நமக்கு வேண்டாததெல்லாம் மண்ணுக்கு கொடுத்தோம், நமக்கு வேண்டாததெல்லாம் மாட்டுக்கு கொடுத்தோம். அவை ரெண்டும் நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துச்சு. இவ்வளவு தாங்க இயற்கை விவசாயம். கால்நடைகள் இல்லாமல் இயற்கை விவசாயம் சாத்தியமாகாது. இயற்கை விவசாயத்தில் கால்நடைகளுடைய பங்கு மிக முக்கியமானது. ஒரு கிராம் நாட்டு மாட்டு சாணத்தில் மூவாயிரத்தி முந்நூறு கோடி உயிரணுக்கள் இருக்குது. அந்த மூவாயிரத்தி முந்நூறு கோடி உயிரணுக்கள்ல என்ன இருக்குன்னு பார்த்தா, மண்ணுக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, மெக்னீசியம், துத்தநாகம், போரான், அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் அப்படிங்கிற தொண்ணூத்தாறு வகையான சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. இந்த சாணத்தை நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பல மடங்காக பெருக்கமடைஞ்சு விவசாயத்தில் அதிக மகசூல் நமக்கு கிடைக்குது. நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய அதே அளவு சத்து ஆட்டுக்குப்பையிலையும் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான ஆட்டுக்குப்பையை வந்து ஆடுகள் வச்சுருக்கவங்கள்ட்ட நமக்கு தேவையான அளவு வாங்கியிருக்கோம். இந்த ஆடு மற்றும் மாட்டு தொழு உரங்களை நம்ம மண்ணில் பயன்படுத்தும் போதே நல்ல மக்கிய நிலையில இருக்கிறதா பார்த்து பயன்படுத்தணும். குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உள்ள தொழு உரமாக இருக்கான்னு சொல்லி பார்த்து பயன்படுத்தணும். எங்கள் ஊரில் ஜூலையில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. நிறைய நாட்களில் வெயில் சதம் அடிச்சிருச்சு. வெயிலை பார்த்து அட என்னப்பா மறுபடியும் சம்மர் வந்துடுச்சா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு வழியாக ஆடி மாதமும் வந்துடுச்சு. அப்பயும் வெயில் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஒரு நாள் வார இறுதியில் வேலைகளை ஆரம்பிச்சாச்சு. திடீர்னு பார்த்தா காற்று வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வானம் கருமையாக மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து வந்துச்சு.
அடிக்கிற வெயிலுக்கு மழை எங்கே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வேலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தோம். மண் கலவை ரெடி பண்ணுறதுக்கு தோட்ட மண் நம்ம ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம். மறுபடியும் காற்று வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளே வேலையை ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம், மழையா அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை நிறுத்திட்டு மழை பெய்யறத நின்று பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. அல்ஹம்துலில்லா, இந்த மழை தானே வேணும், இந்த மழையை தானே இவ்வளோ நாள் எதிர்பார்த்து காத்திருந்தோம். என்னதான் நம்ம விதவிதமாக உரங்களை கொடுத்து தினமும் தண்ணி ஊற்றி ஒரு செடியை பார்த்து பார்த்து வளர்ந்தாலும் ஒரு மழை பெஞ்ச பிறகு அந்த செடியை நம்ம பார்க்கும் போது இருக்கிற வித்தியாசம் இருக்கு பாருங்க, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. மழை நீரில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. மழை பெஞ்ச பிறகு அந்த செடியை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாகவும் பசுமையாகவும் இருக்கும். மழை தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ஆரம்பித்த மழை இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஜூலையில் வெயிலுடைய தாக்கம் கடுமையாக இருந்துச்சு. ஆகஸ்டில் ஆகஸ்ட் ஒன்றுல இருந்து இன்று வரைக்கும் எங்கள் பகுதியில் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே வருது. மழைக்கு பிறகு நம்ம வேலையை மீண்டும் ஆரம்பிச்சாச்சு. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு வர்றதுனால தரையில் பாசி பிடிச்சிருக்கு. இந்த பாசியை இந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சா போயிடும். நல்லா ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி சுரண்டிட்டு அதுக்கு பிறகு ஃபோர்ஸாக ஓசை மாட்டி தண்ணி அடிக்கும் போது அந்த பாசி அந்த இடத்த விட்டு நீங்கிடும். அடுத்து மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆர்கானிக்கான முறையில் செடிகள் வளர்க்குறதுக்கு மண் கலவை ரொம்ப முக்கியமானது. நம்ம மாடி தோட்டத்தில் புதிய செடிகள் வைக்கிறதுக்கு நான் இப்படி தான் மண் கலவை ரெடி பண்ணுறேன். ஒரு பங்கு தோட்ட மண், அடுத்து ஒரு பங்கு மக்கிய மாட்டு தொழு உரம், அடுத்து ஒரு பங்கு மக்குன ஆட்டு உரம், இறுதியாக ஒரு பங்கு காய்ந்த இலைத்தழைகளை எடுத்துக்கிறோம்.
ஒரு பங்கு தோட்ட மண், ஒரு பங்கு மக்கிய மாட்டு தொழு உரம், ஒரு பங்கு மக்கின ஆட்டு உரம், ஒரு பங்கு காய்ந்த இலைத்தழை. இந்த நான்கையும் மண் வெட்டியை வச்சு நல்லா கலந்துக்கிறோம். மண்ணை நல்லா சரிசமமாக கலந்துக்கின்னு அடுத்து தேவையான அளவு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கணும். நான் இந்த மண் கலவைக்கு சுமார் இரநூறு கிராம் ரெண்டு கைப்பிடி அளவு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கிறேன். வேப்ப புண்ணாக்கு சேர்த்த பிறகு மண்ணை மறுபடியும் ஒரு முறை நல்லா கலரிக்கணும். மண் கலவையில் நம்ம வேப்ப புண்ணாக்கு சேர்க்கறதுனால பயிருக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சி புழுக்கள்லேருந்து பாதுகாக்கப்படுது. அது இல்லாமல் வேப்ப புண்ணாக்கு கிருமி நாசினியாகவும் பயிருக்கு உரமாகவும் இருக்குது. அடுத்து நம்ம கலந்து வச்சிருக்கக்கூடிய மண் கலவையை க்ரோ பேக்கில் அள்ளி போட்டாச்சு. தரையில் நம்ம செடி வச்சு வளர்க்குறதுக்கும் மாடியில் செடி வச்சு வளர்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தரையில் நம்ம வச்சு வளர்க்குற செடிக்கு தினமும் தண்ணி ஊற்றணும், தினமும் பார்த்துட்டு வரணும், பராமரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்பப்போ எப்பயாவது டைம் கிடைக்கும் போது பார்த்தா போதும். தரையில் உள்ள செடிக்கு பெருசாக பூச்சி தாக்குதல் வரதில்லை, அதுவே தானாக வளர்ந்தே தானாகவே காய்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் மாடியில் நம்ம வளர்க்குற செடி அப்படி இல்லை. அந்த மாடியில் நம்ம முதலாவது செடி வைக்கும் போது அதுக்கு நல்ல சத்தான மண் கலவையாக தயார் செஞ்சு கொடுக்கணும். செடி வச்ச பிறகு தினமும் தண்ணி ஊற்றிக்கிட்டு வரணும். அப்பப்போ பூச்சி தாக்குதல் வந்தால் பூச்சி விரட்டிகளும் தயார் பண்ணி அதுக்கு தெளிச்சுக்கிட்டு வரணும். அதனால தான் மாடி தோட்டத்துக்கு மண் கலவை தயார் செய்யும் போது ஆட்டு தொழு உரம் அப்படி இல்லைன்னா மாட்டு தொழு உரம் நம்ம சேர்த்துக்கும் போது அது பயிருக்கு தேவையான சத்துக்களை நீண்ட நாட்களுக்கு கொடுத்துக்கிட்டு வருது. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மண் கலவையில் புளிச்ச மோரை தெளிக்க போகிறோம். இந்த மண் கலவைக்காக நம்ம ஒரு வாரம் புளிச்ச மோரை எடுத்திருக்கோம். இந்த புளிச்ச மோர் கூட தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய மண் கலவையில் நம்ம நல்லா தெளிச்சுக்கணும். இந்த மோரில் உள்ள பாக்டீரியா நம்ம மண் கலவையில் சேர்த்திருந்த இலைத்தழைகளை நல்லா மக்க செஞ்சு மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுக்கு உரமாக்கும். இந்த குரோபேக்குக்கு தினமும் தண்ணி ஊற்றிட்டு வரும்போது இதில் உள்ள நுண்ணுயிர்கள் பல மடங்காக பெருக்கமடையும்.
இந்த குரோ பேக்கில் தினமும் செடி இருந்தால் எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி நினச்சி டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வரணும். குறைஞ்சது இரண்டு வாரம் கழித்து இதில் நம்ம செடியை வைக்கும்போது அந்த செடியுடைய வளர்ச்சி மிக நன்றாக இருக்கும். இப்படி தான் நம்ம மாடி தோட்டத்துக்கு மண் கலவையை ரெடி பண்ணுறோம். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்துக்கு இப்படி மண் கலவையை ரெடி பண்ணி விளைச்சலை அள்ளுங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.